ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் மணிகல்சன். எல்லாத்துக்கும் இனிய Pongal திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் வருஷந்தோறும் நம்ம சர்ச்சில் இருந்து எந்த அளவுக்கு Pongal ஐ வந்து சிறப்பிக்கிறாங்க அப்படின்ட்டு சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த வீடியோ பாருங்கள். ஒரு தடவை பங்கு பெற முடியலை அப்படின்னா அடுத்த தடவை கண்டிப்பாக நீங்களும் Pongal திருநாளில் அதாவது கண்டிப்பாக பங்கு பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது நாளைக்கு Pongal அப்படின்னா இன்றைக்கி சாயந்தரமே இருந்து அதுக்கு வந்து பானையை ரெடி பண்ணதாக இருக்கட்டும், நமக்கு என்ன சைஸில் பானை வேணும், கோலம் எப்படி ரெடி பண்ணணும், நமக்கு எந்த லொக்கேஷன் வேணும், அதில் நம்ம அன்பிய பேர் போடலாமா வேண்டாமா, டிசைன் எந்த மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாட்டு வந்து ஒவ்வொருத்தருடைய ஆலோசனைப்படி அப்படியே அழகாக நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஆட்கள் வரல, சாயந்தரம் நேரம் தான் ஆகிருக்கு. அதாவது இது ஒரு 7, 7:15 இருக்கும் அந்த நேரம் எடுத்தது. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒர்க்காகவும் இந்த மாதிரி ரவுண்ட்ஸ் அடித்தேன். எந்த அளவுக்கு அன்பியத்தில் வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்கு, Pongal உக்காக அவங்க என்னென்ன முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் வெகு சிறப்பாக பண்ணுறாங்க. இப்போ ஆட்கள் கம்மியாக இருக்கலாம், இன்னும் வர வர இன்னும் கூட்டம் கூடும், அதிகமாகவே இருக்கும். நம்ம பசங்க சைடும் சரி பொண்ணுங்க சைடும் சரி, அவங்க எப்படி சொல்ல எல்லாத்தோட நம்ம கோலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களும் அவங்க முயற்சியை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தருடைய கோலத்தையும் அவங்க பண்ணக்கூடிய செயல்பாடுகளையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அங்கே சைட்லேருந்து கதை விட்டுட்டு இருக்கல, அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம எந்த மாதிரி டிசைன் பண்ணணும் அப்படின்ட்டு. நல்லா பாருங்கள், ஒவ்வொருத்தரும் முதல்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ அடுத்த அரை மணி நேரத்தில் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். தொடங்காதவையே தொடங்கியாச்சு, தொடங்காதவையே முடிக்கக்கூடிய நிலைமைக்கு போயாச்சு. அந்த மாதிரி இன்னொரு இடத்துல ரொம்ப டைமிங் எடுத்து, ஏன்னா அவங்க வந்து ஒரு விவசாயியே வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த பெண்கள் சைடு வந்து மாதா சபை அவங்க முடிச்சுட்டு வீட்டுக்கே கிளம்பியாச்சு. இது அடுத்த அரை மணி நேரத்தில் நடந்தது. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இது பாத்திமா அன்னை அன்பியம்னு அதிலே போட்டிருக்காங்க, பாத்திமா மாதா அன்பியம். அப்படி ஒவ்வொருத்தரும் அவருடைய அன்பிய பேரை அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் கலர் போடுறது, எல்லாரும் எல்லாருடைய ஒத்துழைப்பும் கைவண்ணமும் அதில் இருக்குது. ஒரே ஒருத்தர் இருந்து வரைஞ்சிட்டு இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து வரையணும். ஆனால் அப்படி இல்லை, எல்லாரும் சேர்ந்து அவருடைய நம்மளுடைய பங்களிப்பும் இருக்கணுங்கிறதுக்காக அன்பியமாக வந்து பங்கு வச்ச எல்லா மக்களுக்கும் மனசார நன்றியை முதல்ல நம்ம சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குரூப்லையும் ஒருத்தர் இருந்து டிசைன் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க, 4-5 பேர் கூட்டாக இருந்து எல்லாரும் அதில் நிற்கக்கூடிய அளவுக்கு அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணுற. நம்ம பசங்களை பார்த்துக்கிட்டா சுற்றி நிற்கிறது கம்மி பேர் தான், எல்லாரும் இருந்து அழகுபடியாட்டு அந்த மாடு வரையணும், அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து கரும்பு போடணும், அடுத்தது Pongal நல்வாழ்த்துக்கள் எழுதணும் அப்படின்ட்டு அவங்க அவங்க டிசைனை கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இவங்களும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அடுத்த அரை மணி நேரம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டிசைன் வந்திருக்கு அப்படின்ட்டு சைடு பார்டர்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்து ரொம்ப சிறப்பான வெகு சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
இவங்கள பாருங்கள், லூக்காஸ் அன்பியம் அதில் பேரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாகவே இருக்குது. மலர்களாலே அழகாக வடிவமைச்சிட்டு அவங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இது புனித அன்னம்மாள் அன்பியம். அவங்களும் அவங்க வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. கடைசி கட்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு 5 நிமிஷத்தில் அவங்களுக்கும் முடியும். சவேரியார் அன்பியம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் யாரையும் இது அன்னை தெரசா அன்பியம், அவங்க அன்பியத்தை அதில் அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களும் சிம்பிளாக முடிச்சுட்டு போயாச்சு. இவங்க அந்தோனியார் அன்பியம்னு நினைக்கிறேன், கரெக்ட். இவங்க வந்து அந்தோனியார் அன்பியம். பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே இல்லை, டைம் ஆகிடுச்சு. ஏற்கனவே மணி 11 ஆகிடுச்சு. காலையில் Pongal அப்படிங்கிறதுக்காக அவங்க பங்களிப்பாக கொடுக்கணுங்கிறது நைட்டு 12 மணி வரை இருந்து அங்கே வந்து கோலங்கள் போட்டு பானையை ரெடி பண்ணது, பானைக்கு டிசைன் பண்ணது அப்படின்ட்டு எல்லாமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த தடவை பங்கு பெற முடியலை அப்படின்னா அடுத்த தடவை கண்டிப்பாக நம்ம மக்களோடு சேர்ந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் நான் நம்புகிறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி என்னென்ன வருஷந்தோறும் ஒரே கோலத்தை போட்டுட்டு இருக்க மாட்டாங்க, மாறி மாறி கோலம் வந்துகிட்டே இருக்கும். நான் காலையில் விடிஞ்சாச்சு. நான் வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நான் வரும்போது மணி 5:45 அந்த நேரம். இவங்க அதுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணி பொங்கலே பொங்கிடுச்சு. அதை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நைட்டு போகும்போது ரொம்ப லேட்டானதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அடுத்த தடவை கண்டிப்பாக சீக்கிரமாக போய் வீடியோ எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் மக்களே. இந்த தடவை மீதியெல்லாம் பாருங்கள். எல்லோரும் எல்லாத்துக்கும் Pongal வாழ்த்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. செலின் மாமிக்கு Pongal வாழ்த்துக்களை சொல்லியாச்சு. எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், செல்ஃபி தட்டதாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு மாறி மாறி ஒரே ஃபோட்டோ செல்ஃபியுமாக தான் இருந்துச்சு. காலையில் நைட்டு கூட எல்லோரும் வேலை விஷயம் இருந்தாங்க. அதில் பாதி பேர் தூங்கியிருக்கலாம், காலையில் வராமல் கூட இருந்திருக்கலாம். அப்படியே நிறைய நடக்கும். நைட்டு நல்லா தூங்கினவே காலையில் வந்திருக்கலாம். அதனால் இந்த இடம் முடியலை அப்படின்னா அடுத்த தடவை கண்டிப்பாக வாங்க, பங்கு பெறுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதை மறுபடியும் மறுபடியும் சொல்ல நினைக்கிறாங்க, சொல்ல நினச்சிட்டு இருக்க வேண்டாம். ஆனால் அந்தளவுக்கு சிறப்பாக இருந்துச்சுங்கிறதுனால தான் அந்த வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் அழுத்தி சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக சூப்பராக இருந்துச்சு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இல்லை உங்களுக்கு லைவாக தான் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சர்ச்சில் இருந்தே ஒரு சேனல் ஒன்று இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதை லைவாட்டே பார்க்கலாம். எல்லா வீடியோவும் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த ஃபங்க்ஷன் எடுத்தாலும் கண்டிப்பாக லைவாக வருது, அதையும் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நடந்துகிட்ருக்குன்ட்டு இந்த காலை நேரத்தில் வெகு சிறப்பாட்டு பொங்கலை நம்ம தான் முதல்ல பொங்க வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே குலவ சத்தத்தோடு ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பயப்படாத, நான் யாரும் இடிக்க மாட்டேன். செப்பு வேற, செப்பு தானே.
ஆமாம்மா, தைரியம். அவ்வளோதான், கரெக்டாக வந்து அவ்வளோதான். ரெண்டு ஆளுக்கு நிக்கி நீ போ, பார்க்கலாம்.
இப்படி போம்ல செஃப், ரைட் சைடு.
எங்கிட்டு போற? லெஃப்ட் போறியா? எப்படி போறியா?
இல்லை,
கிட்ட எங்க போறீங்க? இருக்க போறேன்.
அதுவும் கரெக்ட் தான்.
இது நல்லா இருக்கு, happy Pongal. இது பாரு, நல்லா இருக்கு.
ஆ தாத்தா,
மத்த விட்டு போறாங்க.
உன் ஆளன் தானப்பா. வீடெல்லாம் ரெக்கார்ட் ஆகும்லே செஃப்.
ஆமா,
என்னடா ஏய், இவே பானை, நம்ம பானை, நம்ம பானை ஜாலியாக எடுப்போம்.
நம்ம பணம் ஒரு ஒரு
ஓய் ஐயா, அத்தா உள்ள வந்துட்டு மொத்தமாக.
அது மட்டும் இல்லை மக்களே, அன்பே வாரியாக Pongal பொங்கினாலுமே அதுவே எல்லாத்துக்கும் தாராளமாக போதுமானது. இருந்தாலும் கூட மக்களுக்கு எந்த வித தட்டுப்பாடும் வந்துடக்கூடாது. அவங்க வந்து பொங்கலை வந்து நல்லா வயிறார சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஊரில் இருந்தும் ஒரு பெரிய அண்டாவில் எல்லாத்துக்கும் Pongal பொங்கிட்டு இருக்காங்க. அதையும் எடுத்துக்கலாம், இதையும் எடுத்துக்கலாம். கரும்பு உண்டு, எல்லா வகையிலையும் அவங்களுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாத அளவுக்கு ரொம்ப வெகு சிறப்பாக ஊரில் இருந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு பொறுப்பேற்ற எல்லா தலைவர்கள், பொறுப்பாளர்கள், செயலாளர்கள் எல்லாத்துக்கும் நம்ம ஃபாதர் எல்லாத்துக்கும் மனந்தார நன்றிகள். இனிய Pongal நல்வாழ்த்துக்கள் அவங்களுக்கு நம்ம சொல்லிக்கிடலாம். அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட Pongal வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து ப்ரேயர் நடக்கும். அந்த ப்ரேயர் முன்னே வைப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ரேயர்லாம் முடிஞ்சு மந்திரிச்சு எடுத்து அதுக்கப்புறம் தான் எல்லோரும் சாப்பிட முடியும். எல்லா பானையும் மொத்தம் 15 பானை உண்டு. 15 பானையில் இருக்க பொங்கலை வந்து அங்கே தான் வந்து சேரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரேயரும் ஸ்டார்ட் ஆகும். ப்ரேயர் ஸ்டார்ட் ஆனதுமே அதுக்கப்புறம் கடைசி கட்டம் Pongal சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ஒரு 10 மணி போல் வந்தோம் அப்படின்னா அப்படியே விளையாட்டு போட்டியில் கலந்துக்கலாம். அப்புறம் நைட்டு கொஞ்சம் ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி நைட்டு அதை வீடியோ அப்லோட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியலை. ஏன் அப்படின்னா நமக்கு ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய வேலை வந்தாச்சு, காலையில் போகக்கூடியது. இன்னைக்கு பொங்கலுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நைட்டு போகலை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிரும் மக்களே. ஓகே, கண்டிப்பாக முடிஞ்சுன்னா வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த தடவை முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். ஓகே, எல்லாரும் ரொம்ப இனிப்பாக பொங்கலை தித்திப்பாக கொண்டாடிட்டு இருங்க. எல்லாத்துக்கும் மனதார இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். வந்து விடைபெறுதா மரியன் கல்சன் நெஞ்சு மக்களே. பாய் பாய்.